உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
கூகுள் நிறுவனத்துடைய சிஇஓ மற்றும் நம்ம தமிழகத்தைச் சேர்ந்த sundar pichai அவர்கள் சமீபத்தில் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் கேட்கப்பட்ட கடுமையான கேள்விகளுக்கு ரொம்பவே கூலா ரொம்பவே பொறுமையாக பதிலளித்த விதம் வந்து தற்போது பல்வேறு தரப்பினர்களாலும் பாராட்டப்பட்டு வருது. கூகுள் நிறுவனம் வந்து புதிய சர்ச் இன்ஜினை வந்து சைனாவில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க அரசியல் கட்சிகளை வந்து பாரபட்சத்தோடு நடத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி கடுமையான குற்றச்சாட்டுகள் வந்து கூகுள் நிறுவனத்து மேலே வைக்கப்பட்டது. இது தொடர்பாக அமெரிக்க நாடாளுமன்றத்தில் வந்து விசாரணை குழு அமைக்கப்பட்டு அதில் sundar pichai அவர்கள் நேரில் ஆஜராகி விளக்கம் அளிச்சிருந்தாங்க. அமெரிக்க நாடாளுமன்றத்தில் கேட்கப்பட்ட கடுமையான கேள்விக்கு sundar pichai அவர்கள் பதிலளித்த விதம் வந்து அமெரிக்க நாடாளுமன்றத்தை வியப்புக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு அரசியல் கட்சியும் சார்ந்து நாங்கள் வந்து செயல்படுறது கிடையாது அப்படின்னு, மக்கள் தேர்தலில் பங்கு கொள்ள தேவையான தகவல்களை மட்டும்தான் நாங்கள் கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. அரசியல் பாரபட்சம் பார்த்து கூகுள் நிறுவனம் செயல்பட கிடையாது அப்படின்ற மாதிரி sundar pichai விளக்கம் அளிச்சிருந்தாரு. இது மட்டும் இல்லாமல் உலக அளவில் கோடிக்கணக்கான மக்களுக்கு சேவையை வழங்கும் வகையில் நிறுவனம் வந்து வளர தேவையான உதவிகளையும் நாட்டுடைய மதிப்புக்கு களங்கம் வருவதற்கு அனுமதிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி sundar pichai அவர்கள் உறுதி தெரிவிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து எம்பி ஒருத்தர் உங்களுடைய கூகுள் சர்ச் இன்ஜினில் இடியட் அப்படின்ற மாதிரி டைப் பண்ணா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புடைய பெயர் வருது, அதுக்கு என்ன காரணம் சொல்ல போறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பினாரு. அதற்கு பதில் சொல்ல sundar pichai என்ன சொன்னாரு அப்படின்னா, கூகுள் வந்து வேணும்னே இந்த மாதிரி தகவல்களை வந்து தரது கிடையாது. தற்போது புழக்கத்தில் இருக்க வார்த்தைகளோட ஒப்பிட்டு அதோட அதிகப்படியான பயன்பாடு, மக்களுடைய பதிவுகள் அப்படின்னு சொல்லி எல்லாமே கணக்கில் வச்சு தான் கூகுள் சர்ச் இன்ஜின் வந்து ரிசல்ட் தருது அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சீன பங்குச்சந்தையை விட்டு விலகின கூகுள் நிறுவனம் தற்போது அந்த நாட்டுடைய கட்டுப்பாடுகளை ஏற்றுக்கொண்டு திருப்பியும் அந்த நாட்டில் வந்து சேவையை வந்து தொடங்க போறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியாகிருக்கு. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டதற்கு sundar pichai என்ன சொன்னாரு அப்படின்னா, சீனாவில் தற்போது வரைக்கும் எந்த ஒரு சேவையும் வழங்குற திட்டம் கிடையாது. மக்களுக்கு தேவையான தகவல்களை மட்டும்தான் நாங்கள் வழங்கிட்டு வரோம், அதுதான் எங்களுடைய நோக்கம் அப்படின்ற மாதிரி பதிலளிச்சிருக்காரு. அமெரிக்க நாடாளுமன்றத்தில் சுந்தர் பிச்சைக்கு விசாரணை குழு கேட்ட அனைத்து கேள்விகளையும் எதிர்கொண்ட விதம் வந்து தலைமை பொறுப்பில் அவர் எத்தனை பொருத்தமானவர் அப்படின்றத வந்து உணர்த்துது அப்படின்னே சொல்லலாம். கேள்விகள் அவர் எதிர்கொண்டது மட்டும் இல்லாமல் ரொம்பவே நேர்த்தியா ரொம்பவே பொறுமையாக எல்லா கேள்விகளுக்கும் பதிலளிச்சிருக்காரு. sundar pichai பதிலளித்த இந்த விதத்துக்கு வந்து தற்போது உலகம் முழுவதும் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் குவிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ sundar pichai அவர்கள் பதிலளித்த இந்த விதம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.